அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது கருங்காலி மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் ஏவல், பில்லி, சூனியம், தெய்வ கட்டு, மனிதனை அதாவது ஆள் கட்டு, தொழில் கட்டு அனைத்தையும் போக்கக்கூடிய கருங்காலி மந்திரம். கருங்காலியினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தா, ஒரு அசுரன் இருந்தார். அந்த அசுரனை அழிக்கிறதுக்காண்டி இந்த அம்மா வந்து அவரை அழிச்சிச்சு. இது வந்து ஒரு உயரிய சக்தி, கருமை நிறத்தில் இருக்கும். அந்த அளவுக்கு முடி கூட ரத்த நிறத்தில் இருக்கும் அப்படின்றது உண்மையானது. இந்த மந்திரத்தை வந்து எல்லா காளியையும் ரொம்ப ஒரு மூத்த காளி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி அப்படின்றது வந்து கருங்காலி மரம் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது கருங்காலி அப்படின்றது கருப்பு நிறம் உடையது. அதே மாதிரி நீலக்காளி அப்படின்னு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம மனித உடம்புல 6 ஆதாரங்களில் வேலை செய்யும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்தான் இப்போ நான் கொடுக்குறது. இந்த மந்திரத்தை வந்து பல பேருக்கு கொடுத்துருக்கேன். இந்த காளியினுடைய அருள் கிடைச்சவங்க ஒரு புண்ணியம் செஞ்ச மாதிரி அவ்வளோ அருமையாக இருப்பாங்க. இந்த காளியினுடைய மந்திரம் சொல்கிறவங்களுக்கு எதிரி அப்படின்னு ஒரு இது இருக்காது. எதிரி பயம், மனக்கவலை இப்படி எதுவும் இருக்காது. அதே மாதிரி வந்து மனப்போராட்டத்தோடு இருப்பாங்க. குடும்பம் நலிவுற்றுக்கிட்டே போகும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த கருங்காலி மந்திரம் அப்படின்றது ரொம்ப ஒரு உன்னதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து முறைப்படி ஒரு கருங்காலி போட்டா வச்சு அதுக்குரிய பூஜை ஜாமான்களை வச்சு இந்த காளி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லணும். அப்படி 108 தடவை சொல்ல முடியாதவங்க 21 முறையாவது இந்த காளி மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லும்போது அந்த அம்மனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். இந்த இது ஒரு 15 நாளில் இந்த காளியனுடைய அருள் உங்கள் உடம்புல இருக்கிறத நீங்கள் வந்து உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த கருங்காலி மந்திரம். இந்த கருங்காலி மந்திரத்திலேயே ஒரு 15 மந்திரம் வரைக்கும் இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம் இந்த கருங்காலி மந்திரம். இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எதிரி பையன், ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி செய்வனை, இந்த மாதிரி எது எது தவறானது இருக்கோ அதையெல்லாம் உடனே அகற்றக்கூடிய தன்மை இந்த கருங்காலி அம்மனுக்கு உண்டு.
இது வந்து அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு முறை. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்பதை நான் கேட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு நான் வந்து முதல்ல போட்டிருக்கிற ஒரு 38 வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள், பார்த்து பயனடைங்க. அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செய்யும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நான் எந்த ஒரு மந்திரமுமே நான் பயன்படுத்தாமல் நான் இந்த யூடியூப்பில் நான் கொடுக்கல. அந்த அளவுக்கு சிறப்பாக எல்லாமே பயன்படுத்தின மந்திரந்தேன். அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதை நான் வந்து சொல்கிறேன். இந்த மந்திரத்தை மந்திரவாதியாக இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம், சும்மா இருக்கிறவங்களும், அதாவது சும்மா இருக்கிறவங்க அப்படின்னா இந்த இது தெரியாதவங்களும் பயன்படுத்தலாம். ஓம் கம் சிவாயா அங் அகோர வீர கருங்காலி விரித்த சடையும் மூன்று கண்ணும் இருண்ட மேனியும் இரத்தச் சடையும் திரிபுர கபாலமும் பரிசையும் கடகவும் வாளும் கொண்டு வா வா. சர்வபூத பிரேத பிசாசுகளையும் கட்டு கட்டு ஆவேச ஆவேச ஐயம் கிளியும் சண்ட பிரசண்டி அகோர வீர சங்காரி ருத்திர கபாலி அகார நகார மகார சிகார வகார காளி எரீம் அப்படின்னு அந்த இதுக்கு பின்னாடி முடியுது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி வரும்போது எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை வந்து சேரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு இந்த கருங்காலி மந்திரத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இந்த கருங்காலி பிறந்த இடம் கேரளாவில் இருக்குது. அந்த இது வந்து இப்போ அது ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளே இந்த அம்மா பிறந்ததாக சொல்லப்படுது. அந்த காட்டுக்கு நான் 2-3 தடவை போயிட்டு வந்திருக்கேன். அதனால் வந்து ரொம்ப நல்ல ஒரு மந்திரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதை உங்களுக்கு கொடுக்குறேன். இதை பார்த்து பயன்பெறுங்கள். இதில் வந்து வேறு எதுவும் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி நான் முன்னாடி போட்டிருக்க வீடியோவை பார்த்து இந்த கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப்பு, லைக் பண்ணுங்கள். மிகவும் நன்றி. பார்த்து பயனடைங்கள். மிகவும் நன்றி.